விந்தணுக்களே இல்லாதவர்கள், மிக மிக குறைவாக இருக்கிற விந்தணுக்கள் இருக்கவங்க, ஐவிஎஃப் பலமுறை பண்ணியும் ஃபெயிலியர் ஆகிறவங்க, இப்படி நிறைய பேருக்கு விந்தணுக்களே இல்லாதவர்கள் குழந்தை பெற்றுக்கலாம், ஒன்று ரெண்டு அணுக்கள் இருக்கவங்க குழந்தை பெற்றுக்கலாம். இந்த கண்டுபிடிப்பு இத்தாலியில் நடந்தது. அது ஒரு ஆக்சிடென்டலான விஷயம், ஆனால் அது கருத்தரித்தது. அன்னைக்கு ஒரு அந்த கரு பின்னால் அது குழந்தையாக மாறுச்சு. சரி, இப்படி பண்ணுறதுனால ஏதாவது அந்த குழந்தைகளுக்கு ஆபத்து இருக்கா? டெஸ்ட் டியூப் பேபி பண்ணுறோம், அதே மாதிரி இக்ஸி பண்ணுறோம், இப்படியெல்லாம் பண்ணும்போது குழந்தை ஊனமாக பிறக்குமா, இல்லை ஏதாவது ஆபத்து இருக்கா, ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு நிறைய பேர் கேட்குறாங்க. ஒரே ஒரு பதில் தான், மனிதன் வந்து வணக்கம். இன்னைக்கு இன்னொரு நவீன தொழில்நுட்பம், குழந்தையின்மைக்கான நவீன தொழில்நுட்பத்தை பற்றி பேசணும். Intracytoplasmic sperm injection ICSI என்ற முறையை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். விந்தணுக்களே இல்லை ஒருத்தருக்கு, அல்லது மிக குறைவாக ஒன்று ரெண்டு அணுக்கள் தான் இருக்குது. ஒரு சாதாரண மனிதனுக்கு கிட்டத்தட்ட மூணு கோடியே தொண்ணூறு லட்சம் அணுக்கள் இருக்கணும். ஒரு சில அணுக்கள் தான் இருக்கு. அதை வச்சு குழந்தை உற்பத்தி பண்ண முடியுமா? ஒருத்தருக்கு அணுக்களே இல்லை, விந்து பைகள்லேருந்து ஒன்று ரெண்டு அணுக்கள் எடுக்கலாம், இதை வச்சு குழந்தை பேர் பெற முடியுமா? பெற முடியும். அதுக்கு ஒரு முறை தான் இருக்கு. ICSI, intracytoplasmic sperm injection. Klinefelter syndrome மாதிரி சில அபூர்வமான ஜெனட்டிக் ப்ராப்ளம் இருக்கவங்க குழந்தை பெற்றுக்கொள்ள முடியுமா? அவங்களுக்கு கூட குழந்தை உண்டாக்கி இருக்காங்க இந்த இக்ஸின்ற முறையில். ஏன்னா ஒன்று ரெண்டு அணுக்கள் தான் இருக்கும். சிக்கலான முறைகளுக்கு இந்த இக்ஸி முறை பயனுள்ளதாக இருக்கு. இதனுடைய வரலாறு ரொம்ப சுவாரஸ்யம். ஏன்னா இத்தாலியில ஐவிஎஃப் இப்போ பாப்புலர் ஆயிடுச்சு. எழுபத்தி எட்டுல லூயிஸ் பிரவுன் பிறந்த பிறகு ஐவிஎஃப் என்ற முறை எல்லா நாடுகளையும் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, சின்னதாக விந்தணுக்களை மைக்ரோமீட்டர்ஸ்ல இருக்கும், ரொம்ப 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 கண்ணுக்கு தெரியாத அணுக்கள், அதை பிடிக்கிறதுக்கு, அதை செலுத்துவதற்கு சின்ன குழாய்களை வடிவமைக்கிறாங்க லேப்ல. இன்னொரு பக்கம் கருமுட்டையை பிடிக்கிறதுக்கு ஒரு பிப்பெட் கிளாஸ்ல வடிவமைக்கிறாங்க. இதெல்லாம் மைக்ரோஸ்கோப் வழியாக பார்த்து தான் இதை பண்ண முடியும். அப்போது இந்த லேப்ல இப்போ இந்த மாதிரியான பல எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் ஒருத்தர் வந்து ஒரு எக்கை பிடிச்சிருக்காரு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஒரு சின்ன நீடில் ஸ்பெர்ம் பிடிச்சிட்டு இருக்காரு. அதை ஆக்சிடென்டலாக இன்ஜெக்ட் பண்ணிடுறாரு. ஸ்பெர்ம் வந்து கருமுட்டைக்கு உள்ள இன்ஜெக்ட் பண்ணிட்டார். அது ஒரு ஆக்சிடென்டலான விஷயம், ஆனால் அது கருத்தரித்தது. அன்னைக்கு ஒரு அந்த கரு பின்னால் அது குழந்தையாக மாறுச்சு, வளர்ந்து ஒரு கர்ப்பமானாங்க ஒரு பெண். அது ஒரு பெரிய புரட்சியை உண்டு பண்ணுது. அப்போது இதுவரை விந்தணுக்கள் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருந்தால் டெஸ்ட் டியூப் பேபியில் சக்ஸஸ் ஆகாது. அணுக்களே இல்லாத எசூஸ்போமியா, விந்தணுக்களே இல்லாதவர்கள், விரைப்பை நல்லா இருக்கு, உள்ள ஒன்று ரெண்டு அணுக்கள் இருக்கு, அவங்கெல்லாம் குழந்தை பெற்றுக்க முடியாது என்ற சூழல் இருந்தது. இப்போ அந்த அதை தகர்த்தெறிந்து விரைப்பையில் ஒன்று ரெண்டு அணுக்களை தேடி எடுத்து விந்தணுக்களே இல்லாதவர்கள் குழந்தை பெற்றுக்கலாம், ஒன்று ரெண்டு அணுக்கள் இருக்கவங்க குழந்தை பெற்றுக்கலாம். இந்த கண்டுபிடிப்பு இத்தாலியில் நடந்தது. அதுக்கப்புறம் இக்ஸின்றது வேகம் எடுத்தது. அதுக்கு ஒரு கருவி வேணும், தனிப்பட்ட கருவி. ஒரு பக்கம் கருமுட்டை, அதுல எல்லாமே இருக்கு. கருமுட்டை தான் நம்ம மனித உடல்லே பெரிய செல், மிகப்பெரிய செல் மனித உடல்ல கருமுட்டை. மனித உடல்லே மிக மிக சிறிய செல் விந்து. ஒரு சூரியனுக்கும் பூமிக்கும் ஒப்பிடலாம். சூரியன் போல மிக பெருசு கருமுட்டை, விந்தணு மிக சிறியது. அதுல ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு விந்துல, ஒரு நம்மளுடைய ஜெனட்டிக் கண்டென்ட், ஜீன்ஸ்ல ஒரு பகுதி, பாதி ஜீன் அதுக்குள்ள இருக்கு. இந்த பாதி ஜீன் அந்த கருமுட்டையில் இருக்க பாதி ஜீனோட சேர்க்கறது தான் இந்த விந்தோட வேலை. ஊர்ந்து போகிறதுக்கு இலகுவாக பெரிய வால், கழுத்து, தலை எல்லாம் இருக்கும். இப்போ இந்த விந்தணுவை ஒன்று ரெண்டு விந்தணுக்கள் இருந்தால் அது ஒரு கருமுட்டையை தொலைச்சிட்டு போக முடியாது, ஃபெயிலியர் தான் ஆகும். ஏன்னா ஒரு இடத்துல கருமுட்டையும் விந்தையும் விட்டாலே அது கரெக்டாக நேர கருமுட்டைக்கெல்லாம் போக முடியாது. அது எல்லா பக்கமும் நீந்துக்கிட்டே இருக்குமே தவிர அது ஒரு லட்சக்கணக்கில் விந்தணுக்களை விடும்போது தான் பல விந்தணுக்கள் கருமுட்டைக்கு போக முடியும். அதில் ஒன்று தொலைத்து கொண்டு உள்ளே போக முடியும். அணுக்களே ஒன்று ரெண்டு தான் இருக்குது, என்ன பண்ணலாம்? அப்போ நாம தான் இயல்பாக அதை செய்யணும். ஒரு கருமுட்டையை ஒரு பக்கம் பிடிச்சிக்கணும், ஒரு சின்ன பிப்பெட்டில் விந்தை எடுத்து அந்த ஊசி மூலமாக அதை உட்செலுத்தி எடுக்கணும். அப்போ உள்ளே விட்டுறணும். விந்தை விட்டுட்டோம்னா விந்தணுக்கள் உள்ளே போயிட்டு கருமுட்டையோட சேர்ந்து கருவாக அது மாறும். சரி, இப்படி பண்ணுறதுனால ஏதாவது அந்த குழந்தைகளுக்கு ஆபத்து இருக்கா? டெஸ்ட் டியூப் பேபி பண்ணுறோம், அதே மாதிரி இக்ஸி பண்ணுறோம், இப்படியெல்லாம் பண்ணும்போது குழந்தை ஊனமாக பிறக்குமா, இல்லை ஏதாவது ஆபத்து இருக்கா, ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு நிறைய பேர் கேட்குறாங்க. ஒரே ஒரு பதில் தான், மனிதன் வந்து நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் வேகத்தில் பறக்கிறதுக்கு பறந்தவன் இல்லை. இன்றைக்கி நம்ம அமெரிக்காவுக்கு கிளம்புறோம் அப்படின்னா இன்றைக்கி ஃப்ளைட்டில் ஏறணும்னா ஒரு பதினெட்டு மணி நேரத்தில் அமெரிக்காவில் போய் இறங்கிடலாம். அவ்வளோ வேகமாக வரலாற்றில் என்றைக்கும் மனிதன் பறந்தவன் இல்லை. விஞ்ஞானம் வந்து அந்த வசதிகளை நமக்கு கொடுக்குது. எப்படி நம்ம இன்னைக்கு நாங்கள் போகும்போது அந்த கோட்டு போட்டுக்கிட்டு தான் போகிறோம். கோட்டு போட்டுட்டு ஃப்ளைட்டில் ஏறி உட்காடுறோம், பதினெட்டு மணி நேரத்தில் அமெரிக்காவில் ஒரு நகரத்தில் போய் இறங்கிடலாம். நமக்கு உடம்புல எந்த மாற்றமும் இருக்காது. நம்ம ஒரு சேம்பரில் வைக்கிறோம், மூடுறாங்க சேம்பரை, கொண்டு போய் அமெரிக்காவில் இறக்கி விட்டு. அது போல் விந்தணுவும் கருமுட்டையும் ஒன்று சேரணும். இயல்பாக அவை சேர முடியாது. நம்ம ஓடியே போய் அமெரிக்கா போய் சேர்ந்துட முடியுமா? ஒருத்தரும் போய் சேர முடியாது. அப்போது விஞ்ஞான கண்டுபிடிப்புகள் அதை சாத்தியமாக்குது. அந்த ஒரு விந்தை எடுத்து ஒரு கருமுட்டை எடுத்து அந்த கருமுட்டைக்குள்ள விந்தை இன்ஜெக்ட் பண்றதன் மூலமாக இந்த இணைப்பை சாத்தியமாக்க முடியும். இதன் மூலம் இன்றைக்கு குழந்தை இல்லாதவர்களே இல்லை அப்படின்ற ஒரு சூழலுக்கு நம்ம வந்துட்டோம். இந்த விஞ்ஞான ஆச்சரியமான கண்டுபிடிப்புகள் அற்புதங்களை நிகழ்த்திக்கிட்டு இருக்கு. மேலும் மேலும் பல்வேறு புதுமைகளை கொண்டு வந்துகிட்டு இருக்கு. அதனால விந்தணுக்களே இல்லாதவர்கள், மிக மிக குறைவா இருக்கிற விந்தணுக்கள் இருக்கவங்க, ஐவிஎஃப் பலமுறை பண்ணியும் ஃபெயிலியர் ஆகிறவங்க, இப்படி நிறைய பேருக்கு இக்ஸி என்ற தொழில்நுட்பம் கை கொடுக்கிறது. இக்ஸியோட முடிஞ்சிருச்சா? இதனுடைய நீட்சி இன்னும் நிறைய இருக்கு. லேசர் அசிஸ்டட் ஹேச்சிங், லேசரை பயன்படுத்தி கர்ப்பப்பையில ஒட்டுறது, கருத்தரிப்பு எண்ணிக்கை அதிகரிக்கிறது, அந்த மாதிரி. பிஜிடி என்ற தொழில்நுட்பம், ஏதாவது கருவுல ஊனம் இருக்குமா, ஊனமுள்ள குழந்தை பிறக்க வாய்ப்பு இருக்கா, அதை சரி செய்வது எப்படி, இப்படி தொழில்நுட்பம் வளர்ந்துகிட்டே இருக்கு, இன்னும் நிறைய போய்கிட்டே இருக்கு. இவற்றையெல்லாம் எதிர்காலத்தில் நம்ம பார்ப்போம். இந்த துறையே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு அற்புதமான கண்டுபிடிப்புகளின் தொகுப்பு அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து விஞ்ஞானம் நகர்ந்துகிட்டே இருக்கு. மனித குலத்தினுடைய துன்பங்களை சரி செய்வதற்கு, அவங்களுடைய பிரச்சனைகளுக்கு விடை காண்பதற்கு இந்த நவீன முறைகள்லாம் நமக்கு உதவுது. அதில் ஒன்று தான் இன்ட்ராசைட்டோபிளாஸ்மிக் ஸ்பெர்ம் இன்ஜெக்ஷன் இக்ஸி. வணக்கம்.